அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.MS.UshaNandhini, Siddha physician, Lotus women care hospital, PCOS speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேருக்கு வந்து பழங்கள் எடுக்கணுங்கிறது தெரியுது, ஆனால் எப்போ எடுக்கலாம், எப்படி எடுக்கணுங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஸோ பழங்கள் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் அதை இப்படித்தான் எடுக்கணுங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறை என்னங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது நிறைய வைட்டமின் சத்துக்களும் நிறைய மினரல்ஸும் நிரம்பியதாக இருக்குது, கனிம சத்துக்கள் நிறைய நிரம்பியதாக இருக்குது. அதனோட முழு பயன் அப்படிங்கிறது பெறுறதுக்கு நம்ம எந்த மாதிரி காலகட்டங்களில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் கண்டிப்பாக நம்ம ஃப்ரூட்ஸ் எடுக்கணும். எடுக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி எடுக்கணும். எடுக்கும் பொழுது நமக்கு ஜீரண கோளாறுகள் ஏற்படாது. நமக்கு வந்து குடலில் இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம், குடல் உறிஞ்சிகள் எல்லாம் ஆரோக்கியமாக வேலை செய்யறதுக்கு ஃப்ரூட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அஜீரணம் ஏற்படாமல் தடுக்கும், கேஸ்ட்ரிக் ப்ளோட்டிங் இந்த மாதிரி இல்லாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா உடல் எடை நம்ம காலையில் வெறும் வயிற்றில் பழங்கள் எடுக்கும் பொழுது நமக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அன்றைய நாள் ஃபுல்லாக நம்ம எனர்ஜெட்டிக்காக ஆக்டிவாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம காலையில் முதல் உணவாக பழங்கள் எடுக்கும் பொழுது அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், மலச்சிக்கல் இல்லாமலும் பாதுகாத்துக்கும். ஸோ காலையில் என்ன மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டால் வெயிட் லாஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி பழம் எடுத்துக்கலாம், பேரிக்காய் எடுத்துக்கலாம், கிவி எடுத்துக்கலாம், ஆரஞ்சஸ் எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், குடல் ஆரோக்கியத்துக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். வாட்டர்மெலன், தர்பூசணி கூட எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸசைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியோ இல்லை ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமோ நம்ம பழங்கள் எடுத்துக்கலாம். குறிப்பாக வந்து வாழைப்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி பழங்கள் நம்ம எக்ஸசைஸ்க்கு முன்னாடி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்ம ஒவ்வொரு செல்லும் எனர்ஜெட்டிக்காக வேலை பார்க்குறதுக்கு இந்த பழங்கள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம தசைகள் வலுவுறணும், நம்ம இழந்த சக்தி, இப்போ எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரோம்னா டயர்டாக இருக்கு இல்லையா, அந்த எனர்ஜி மறுபடியும் கிடைக்கிறதுக்கு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதுக்கும் ஃப்ரூட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ போஸ்ட் ஒர்க் அவுட் வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி எவ்ரி 2 hours once வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக மதிய உணவு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை காலை உணவை முடித்து 2 மணி நேரம் கழிச்சோ நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறோன்னா அது நமக்கு கிரேவிங்கை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு வந்து கிரேவிங்குங்கிற ஒரு விஷயம் தான் உடல் எடை கூடுறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு மிட் மார்னிங் ஸ்டாக் ஒரு 11 o'clock போல் ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கிறது, ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அது அமையும். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு அது ரொம்ப வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், கிரேவிங்கும் அவாய்ட் பண்ணலாம். எப்போ எல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ட உடனே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்க கூடாது. இப்போ நைட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நைட்டு இரவு உணவுக்கோ இல்லை காலை மதிய உணவு முடித்த உடனேயோ நம்ம ஃப்ரூட் சாலடோ இல்லை ஃப்ரூட்ஸோ, ஃப்ரூட் சாலட் வித் ஐஸ்கிரீம் அதெல்லாம் இன்றைக்கி நம்ம கலாச்சாரத்தில் கலந்த ஒரு உணவு முறையாக மாறிடுச்சு. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அஜீரண கோளாறு வரும். கண்டிப்பாக உண்ட உணவு செரிமானிக்கப்படாது, எதுக்கழிக்கும், டைஜஷன் ப்ராப்பராக இருக்காது. ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவோட டைஜஷன் ஸ்டார்ட் ஆகிறது வந்து ஸ்டொமக்கு. பட் மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸோட டைஜஷன் ஸ்டார்ட் ஆகிறது வந்து சிறுகுடல் பகுதியில் தான். ஸோ முதல்ல நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அது சிறுகுடல் பகுதிக்கு போய் டைஜஷன் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுட் எடுத்துக்கிறீங்கன்னா அது வயிற்று பகுதியில் டைஜஷன் ஆகும். இதுவே நீங்கள் முதல்ல உணவு எடுத்துட்டீங்கன்னா வயிற்று பகுதியில் அது டைஜஷன் ஆயிட்டு இருக்கும் பொழுதே நீங்கள் ஃப்ரூட்ஸையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சிறுகுடல் பகுதியை போய் அடைய முடியாது. அப்போ எல்லாம் சேர்ந்து வயிற்றுக்குள்ளேயே ஜீரணம் நடக்கும் பொழுது அது அஜீரண கோளாறாக மாறி வாய் நாற்றம் உருவாகிறது, ஃபேட்டி லிவர் உருவாகிறது, உங்கள் ரத்தத்தில் ட்ரைக்ளிசரைடோடைய லெவல் அதிகமாகுது, சர்க்கரையோடைய அளவு அதிகமாகிறது, ரத்த அணுக்களோடைய அளவுல மாறுபாடு ஏற்படுறது. ஃப்ரூட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அமிர்தம்னு சொல்ல போய் அதுவே விஷமாக மாறும். எப்போன்னா நீங்கள் சாப்பிட்ட உடனே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா. அதே மாதிரி நீங்கள் இரவு உணவு பிறகு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறத வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, நீங்கள் 7 மணிக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 10 மணி போல் கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதுவே நீங்கள் 9 மணிக்கு சாப்பிட்டுட்டு 9:15க்கே ஒரு ஃப்ரூட் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் வந்து அஜீரண கோளாறை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நிறைய சர்க்கரை சத்துள்ள பழங்களை வந்து எடுக்கிறது வந்து சர்க்கரை நோயாளிகள் அவாய்ட் பண்ணும். ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய பழங்களை வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து அவாய்ட் பண்ணும். அதில் வந்து போர்ஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அளவாக சாப்பிடணும். இப்போ ஆப்பிள்னா ஒரு ஹாஃப் ஆப்பிள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அளவு கண்ட்ரோல் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு இருக்கணும். ஆல்ரெடி எனக்கு அஜீரண கோளாறு இருக்குது டாக்டர், எனக்கு கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, எனக்கு IBS மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் சர்க்கரை அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதே மாதிரி அதிக புரத உணவுகளோட பழங்கள் சேர்த்து சாப்பிட்றது, உதாரணத்துக்கு நிறைய சுண்டல் சாப்பிட்டு ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றது. அதே மாதிரி அதிக கொழுப்பு சத்துள்ள உணவுகளோட பழங்களை கலந்து சாப்பிட்றது. உதாரணத்துக்கு ஒரு அசைவம் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு நல்லா மட்டன் சாப்பிட்டுட்டு அது கூட ஒரு ஃப்ரூட் சாப்பிட்றது. இந்த மாதிரி பண்ணுறது தவறான ஒரு உணவு முறை. ஸோ கண்டிப்பாக வந்து அதிக கொழுப்புள்ள உணவுகளோடவோ அதிக புரதமுள்ள உணவுகளோடவோ ஃப்ரூட்ஸ் எடுக்கிறத வந்து கண்டிப்பாக தவிர்த்திடணும்.
அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து அதை வந்து கட் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய முழுமையான நார்ச்சத்து நமக்கு கிடைக்கும். அதுவே நீங்கள் ஃப்ரூட் ஜூஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தினுடைய பலன்கள் நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ பழங்கள் எடுக்கிற முறை அப்படிங்கிறது கண்டிப்பாக காலை வெறும் வயிற்றில், எந்த விதத்தில் பார்த்தாலும் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது தான் ஆரோக்கியமான ஒரு முறையாகவும், அதுவே கட் ஃப்ரூட்ஸாக முழுமையான பழங்களாக எடுத்துக்கிட்டு ஜூஸாக எடுக்காமல் இருக்கிறது ஆரோக்கியமான முறை அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சிட்ருப்பீங்க. பயன்படுத்தி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.